வணக்கம். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான மக்காச்சோளம் போண்டா பண்ண போறேன். வணக்கம். இன்னைக்கு ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான மக்காச்சோளம் போண்டா பண்ண போறேன். அதுக்கு தேவையான பொருள், இதுக்கு மக்காச்சோளம் போண்டா செய்யறதுக்கு தேவையான பொருள் என்ன நடந்துச்சுன்னா, வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் வந்து மக்காச்சோளம் ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் கடலை மாவு ஒரு முக்கால் கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் மிளகுத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் பூண்டு ஒரு நாலஞ்சு பல் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ இதெல்லாமே ரெடி பண்ணிக்குவோம். மக்காச்சோளம் உரிச்சி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ இஞ்சியும் பூண்டும் போட்டு அரைச்சிக்குவோம். இது கூட நல்லா ஹெல்த்தியான ஆரோக்கியமான சுவையான டேஸ்டான மக்காச்சோளம் போண்டா செய்கிறேன். மக்காச்சோளம் நல்லா உரிச்சி எடுத்து வச்சு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக மாவை அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். முருங்கைக்கீரை எடுத்து கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அந்த சோள மாவு கூட இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். அந்த முருங்கைக்கீரை கடலை மாவு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். வானிலையில போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். அப்போதான் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும், அதே போல் டேஸ்டாகவும் இருக்கும் நல்லா. கடலை மாவு லேசாக வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து சோள மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ மக்காச்சோளம் அரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ மக்காச்சோளம் நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிருக்கிறேன். அது கூட இப்போ கடலை மாவு போட்டுக்கிறேன். முக்கால் கப்பு கடலை மாவு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயமும் போட்டுக்கிறேன் அது கூட. அதே போல் முருங்கைக்கீரையும் போட்டுக்கிறேன் அது கூட. நல்லா ஹெல்த்தியான ஆரோக்கியமான முருங்கைக்கீரையும் மக்காச்சோளம் கடலை பருப்பு மாவு இதெல்லாம் போட்டுருக்கேன். இப்போ இது கூட இன்னும் நான் மாடு போடுறேன். இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன், மிளகுத்தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாத்தூள், அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தா மஞ்சள் தூள். ஸோ எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ போண்டா போட்டு செஞ்சுக்குவோம். அழகாக பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன் பாத்திரத்தில். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ போண்டாவை போட்டுக்கிறேன். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான மக்காச்சோளம் போண்டா மாவு போட்டிருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருக்கேன், முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். அதில் இரும்பு சத்து நிறைந்தது என் முருங்கை சத்து, முருங்கைக்கீரை. நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ இன்னொரு சைடு வந்தவொடனே எடுத்துருவோம். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான மக்காச்சோளம் போண்டா இப்போ திருப்பி போட்டிருக்கேன். இப்போ வெந்துடுச்சு. மக்காச்சோள போண்டா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துருவோம். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான மக்காச்சோளம் முருங்கைக்கீரை போண்டா ரெடி ஆயிடுச்சு. அதே போல ஹெல்த்தியா ஆரோக்கியமானது மக்காச்சோளமும் ஆரோக்கியமானது. அதே போல முருங்கைக்கீரமும் ஆரோக்கியமானது. ஹெல்த்தியும் இரும்பு சத்து நிறைந்த எல்லா பொருளும் போட்டிருக்கேன். நல்லா சத்தானது. மக்காச்சோள போண்டா ரெடி ஆயிடுச்சு. அதே போல கறிவேப்பிலை பொரிச்சு எண்ணெயில பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான மக்காச்சோள போண்டா. ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான மக்காச்சோளம் போண்டா ரெடி.